மணக்குப்பம் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்கும் இடத்தில் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் கொட்டகை போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவெண்ணெய்நல்லூர் அருகே மணக்குப்பம் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்கும் இடத்தில் தனிப்பட்ட நபர் ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்ததால் ஆத்திரமடைந்த பட்டியலின மக்கள் அந்த இடத்தில் கொட்டகை அமைத்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டு மணக்குப்பம் கிராமம். இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தில் அந்த கிராமத்தில் உள்ள பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்க அங்குள்ள நிலத்தை கையகப்படுத்தி அரசு நிலமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது. இந்த இடத்திற்கு உரிய இழப்பீடு கேட்டு அந்த கிராமத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் வகைராவை சேர்ந்தவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் உரிய விசாரணை செய்து தகுதியான நபர்களுக்கு பட்டா வழங்கலாம் என உத்தரவிட்டது. இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் ராதாகிருஷ்ணன் என்பவரின் தூண்டுதலின் பேரில் முத்தையன் மகன் ஆறுமுகம், முனியன் மகன் வேலு, மாயவன் மகன் கேசவன், முனுசாமி மகன் ஆறுமுகம் ஆகியோர் அத்துமீறி அந்த நிலத்தில் உளுந்து பயிர் செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் மேற்படி இடத்தில் நேற்று அதிகாலையில் கொட்டகை போட்டனர். இதனை அறிந்த திருவெண்ணெய்நல்லூர் சப் இன்ஸ்பெக்டர் விவேகானந்தன் தலைமையிலான போலீசார் சம்பவத்திற்கு சம்பவத்திற்கு சென்று விசாரணை செய்தனர். விசாரணையில் ராதாகிருஷ்ணன் தரப்பினர் இனிவரும் காலங்களில் அந்த இடத்தில் எவ்வித விவசாயம் செய்யக்கூடாது என்றும், அதேபோல் பட்டியலின மக்களும் அதே இடத்தில் கொட்டகை போடக்கூடாது என்றும் முடிவு செய்யப்பட்டது. மீறும் பட்சத்தில் காவல்துறை மூலம் எடுக்கும் நடவடிக்கைக்கு இரண்டு தரப்பினரும் கட்டுப்படுவதாக தெரிவித்தனர். இச்சம்பவத்தால் மணக்குப்பம் கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.